இவ்வளவு நாளாக பம்மாத்து காட்டியிருக்கிறான், இவ்வளவு நாளாக மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நாங்கள் எப்படி தெரியுமா, இந்த மாதிரியான ஒரு யுத்தம் வந்து ஒரு அரசாங்கம் என்று இல்லாத ஹிஸ்புல்லாக்களோடு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ஏன்னா இன்றைக்கு இஸ்ரேலிய வார் கேபினட்டினுடைய அமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு இவர்களுடைய லட்சணத்தை தோலுறுத்தி காட்டியிருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, நேரடியான ஒரு முழுமையான யுத்தம் என்று வந்தால் வேறு வழியில்லை, நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று சொல்றானா இருந்தா அவங்கிட்ட சண்டை பிடிக்கிறதுக்குரிய திராணி இல்லை. சண்டை இன்னொன்று என்னன்னா, இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துறேன்னு சொல்ல முடியும். ஹிஸ்புல்லாக்கள் மேல அணு ஆயுதத்தை தாக்குதல் நடத்துற மட்டும் நடத்தினான்னா நார்த் இஸ்ரேல்ல இருந்து சவுத் இஸ்ரேல் வரைக்கும் இஸ்ரேல் முழுவதும் நாசமா போகும், பக்கத்தில் இருக்கிற பல நாடுகள் நாசமா போகும். அந்த மூளை கூட இல்லாம எச்சரிக்கை விடுக்கிறாங்களாம், நாங்க வந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்துவதற்கும் யோசிக்கிறோம், அணு ஆயுத தாக்குதல் நடத்துகிறோம் என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்கள் தற்போது வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள், பலவீனப்பட்டிருக்கிறார்கள். அவர்களால் ஹிஸ்புல்லாக்களை சமாளிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் ஜெனரேட்டர்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மக்களும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா பெரிய யுத்தம் ஒன்று வந்தால் கரண்ட் எல்லாம் ஹிஸ்புல்லாக்களை அடிச்சு நொறுக்கி விட்டுருவாங்க, கரண்ட் எதுவும் கிடைக்காது. எனவே ஜெனரேட்டர்களை வாங்கிக்கிறோம்னா அங்கே இருக்கக்கூடிய ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெனரேட்டர்களை வாங்காதீங்க, வாங்கினீங்கன்னா மூணு நாளைக்கு மேலே நாங்கள் பெட்ரோல் விற்கிற ஐடியா கிடையாது அப்படிங்கிறாங்க. அதாவது வாழ்வா சாவா என்னடா சொல்றீங்க என்று நினைக்கிற அளவுக்கு இஸ்ரேல் மக்களுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான்.